ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் சேத் மாஸ்டருக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நாங்க பேசுறதுக்கு உறுதுணையா இருக்கிற உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகள் மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நேத்து நாம பார்த்ததை அவ்வளவு அழகா மைதிலி மேடம் சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளுடைய மைண்டை எப்படி வச்சுக்கணும், மேல் மனம் எப்படி இருக்கும், ஆழ்மனம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நாம பார்த்தோம். அங்க நாம நம்மளை சரிப்படுத்திக்கிறோம். ஓகே மாஸ்டர்ஸ், இன்னைக்கு நாம நம் தலைப்பு இன்னொரு தலைப்புக்குள்ள போவோம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஆன்மா, சோல் அப்படின்ற ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆஹ் என்ன அப்படின்னா இந்த சோல் எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னா அதுவும் ஒரு உணர்வு தான். நம்மளால உணர முடியும். ஆன்மானா என்னன்னா அதை உணர முடியும், அதை வந்துட்டு வரையறைக்கு கொண்டு வர முடியாது நம்மளால. ஆனா வந்துட்டு நல்லா உணர முடியும். நமக்கு தெரியும் இந்த உடல் இருக்கு, ஆனா உயிர் அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இந்த உடல் அப்படியே இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாம பாக்குறோம். அங்க பிரிந்தது என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் நம்ம எல்லாத்தையுமே எல்லா இடங்களையும் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த ஆன்மா அப்படிங்கிறது ஏன் நமக்கு தெரியறது இல்ல, அது எப்படி முன்னேறுது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு சேத் மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஆன்மாவை ஏன் நம்மளால உணர முடியல அப்படின்னா, இந்த பூமி வந்துட்டு தேர்ட் டைமென்ஷன்ல இருக்கு. சேத் மாஸ்டர்ஸ் நமக்கு கொடுக்கும்போது தேர்ட் டைமென்ஷன்ல இருக்கு. இப்ப இது ஃபிஃப்த் டைமென்ஷனை நோக்கி போயிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வந்துட்டு தேர்ட் டைமென்ஷன்ல இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்த பௌதீக வாழ்க்கையை மட்டுமே நம்புறோம். ஆஹ் இது கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம ஏத்துக்கிறது கிடையாது. நமக்குன்னு சொல்லிட்டு சிந்தனைகள் இருக்கு, எல்லாத்துக்குமே ப்ரூஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனம் யோசிக்குது. இப்படி நம்மளுடைய சிந்தனைகள் வந்துட்டு ஆஹ் ஒரு எல்லைக்குள்ளேயே இருக்கு. அதை தாண்டிய விஷயங்களை வந்துட்டு அது ஏத்துக்க மறுக்குது. அதனாலேயே நமக்கு வந்துட்டு இந்த ஆன்மா அப்படிங்கிற விஷயம் தெரியாமலேயே போயிடுது. இது எல்லாமே என்ன அப்படின்னா நம்ம நமக்கு தெரிந்தது மட்டுமே அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த அகங்காரம் ஈகோவால நம்மளுடைய ஆன்மா மூடப்பட்டிருக்கு. சோ நாம வந்துட்டு அந்த ஆன்மா அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டு முன்னேறும் போது, அதாவது நம்மளுடைய ஆன்மீகமான செயல்களை நாம செய்யும் போது இதை நாம உணருவோம். ஆஹ் ஆன்மீகமான செயல்கள் அப்படின்னா ஆஹ் ஆரம்ப நிலைகளை வந்துட்டு ஒரு பக்தியில தெரிஞ்சுக்கிறாங்க. இது வந்துட்டு நமக்குள்ள ஏதோ ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தியானத்துக்கு வரும்போது அதை முழுசா உணர்றாங்க. நமக்குள்ளதான் அந்த சக்தி இருக்கு அப்படிங்கிறத உணர்றோம். சோ இது எல்லாமே ஒரு உணர்வா நாம தெரிஞ்சுக்கிறோம். இந்த ஆன்மா எப்படி ஏன் உருவாகுது, எதுக்காக அது எப்படி முன்னேற்றங்கள் அடையுது அப்படிங்கிறத நாம பார்க்க போறோம். இப்போ ஆஹ் ஆன்மாவுக்கு வந்துட்டு எப்பயுமே நல்லது கெட்டது, ஆஹ் இல்ல இது சரி இது தப்பு, இது பாசிட்டிவ் இது நெகட்டிவ், நாம நிறைய பேசுவோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் பத்தி. ஆனா ஆன்மாவுக்கு உண்மையிலேயே பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் கிடையாது. இங்க ஏழை பணக்காரன், இவன் நல்லவன் இவன் கெட்டவன், இது சரி இது சரியில்லை அப்படிங்கிற எந்த விஷயமுமே ஆன்மாவிற்கு கிடையாது. அது ஒரு உணர்வுன்னு சொல்லியிருக்கேன் நான், ஒரு கான்சியஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான் வந்துட்டு. சோ அதுக்கு வந்துட்டு எதுவுமே இருக்காது. அப்படின்னா எதுவுமே இருக்காதுன்னா அப்ப எப்படி தன்னை அது டெவலப் பண்ணிக்குது அப்படின்னா, இங்க வந்துட்டு ஒரு பிறவியில நாம இங்க பிறந்திருக்கிறோம் அப்படின்னா இங்க எதையெல்லாம் நாம அனுபவங்களா ஞானமா எடுத்துக்கிறோமோ அது எல்லாம் தான் அது தன்னை முன்னேற்றம் அடையறதுக்கு செய்யுது. சோ இந்த ஆன்மாவை நம்ம ஒரு ஆஹ் இப்போ ஒரு இந்த உடல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த உடல் வந்துட்டு ஒரு அணு, ஓகேங்களா? ஒரு அணுவா கற்பனை செஞ்சு பாருங்க. அந்த அணு வந்துட்டு அந்த அணுவுக்குள்ள இருக்கிறது ஒரு ஆன்மா. அதே போல பல ஆன்மாக்கள், அதாவது பல அணுக்கள் இந்த உடல்ல இணைஞ்சு இது செயல்பட ஆரம்பிக்குது. ஸோ இப்படி செயல்படும் போது இந்த அணு இருக்கு, அதுக்குள்ள பல்வேறு அணுக்கள் வந்து சேருது, சேர்ந்து தன் இந்த உடலை முன்னேற்றம் அடைய செய்யுதுன்னு வச்சுக்கோ. இந்த ஒரு ஆன்மா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாச்சு இல்லையா, அந்த ஒரு அணுக்குள்ள இருக்கிற அந்த ஆன்மாவும் ஒரு சுதந்திரமானது, அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனித்துவம் இருக்கு. அதே போல வந்து சேருது இல்லையா ஆன்மாக்கள், அணுக்கள், பல்வேறு அணுக்கள் வந்து சேர்ந்து இந்த உடல் பரிணாமம் அடைய முயற்சி செய்து வந்துட்டு இந்த உடல் வந்துட்டு எக்ஸாம்பிளா எப்படி வச்சுக்கலாம்னா ஒரு பூர்ணாத்மான்னு வச்சுக்கலாமே. இந்த பூர்ணாத்மா என்ன பண்ணுது அப்படின்னா பல்வேறு அணுக்கள் சேர்ந்து அதை வந்துட்டு அஹ் அதனுடைய அனுபவங்களையும் சேகரித்து முன்னேற்றம் அடையுது. இதை இன்னும் ஒரு சிம்பிளா சொல்றேன் நான் வந்துட்டு ஒரு பூர்ணாத்மா இருக்கு, அது வந்துட்டு பல்வேறு ஆன்மாக்களை உருவாக்குது. எதுக்கு உருவாக்குது அப்படின்னா தான் வந்துட்டு நிறைய அனுபவங்களை சேர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்குது. எப்படி அது உருவாக்குது, எப்படி இந்த அனுபவங்கள் சேரும் அப்படின்னா அப்பயே நம்ம பார்த்த மாதிரி இந்த உடல்ல சேர்ந்திருக்கிற ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு செல்லும் வந்துட்டு ஆஹ் சில நொடிகள்லயே இறந்துடும், திரும்ப பிறக்கும். அப்படி இறக்குறதும் பிறக்கிறதும் அந்த செல்லுக்கு எப்படி சர்வசாதாரணமா நடக்குதோ அதே போலதான் இந்த பெரிய உடல் கூட இறக்கும், திரும்ப வேற உடல்ல பிறக்கும். அதாவது வேற உடல் கூட எடுத்துக்கிட்டே இருக்கும். எதுக்கு எடுத்துட்டே இருக்கு அப்படின்னா அனுபவங்களை சேகரித்திற்காக. இப்போ இதுக்குள்ள இருக்கிற இந்த ஆன்மா எப்படி தன்னை வந்துட்டு உயர்த்திக்க முயற்சி பண்ணுதோ அதே போல உள்ளுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு செல்லுமே தன்னை வந்துட்டு முன்னேற்றம் அடைய செஞ்சுட்டே இருக்கும். இந்த சோல் வந்துட்டு ஆஹ் எப்படி இந்த உறுப்புகள் உருவாகி ஒரு செல் இருக்கு, அது வந்துட்டு ஆஹ் பல்வேறு உறுப்புகளை உருவாக்குது. எல்லா உறுப்புகளும் சேர்ந்து இந்த உடலா மாறுது. இந்த உடல் வந்துட்டு ஆஹ் தன்னை முன்னேற்றம் அடைய செய்து கொண்டே இருக்கு. அதே போல செல்களும் சரி, உள்ள இருக்கிற உறுப்புகளும், ஒரு உறுப்பு கெட்டு போச்சு இன்னொரு உறுப்பு கெட்டு போச்சுன்னா நமக்கு தெரியுது இல்லையா? அது மாதிரி அதை நம்ம சரி செய்யும் போது திரும்ப அதுவும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே போலதான் இங்க இருக்கிற ஒவ்வொரு அணுவுக்குள்ள இருக்கிற ஆன்மாவும் அது பிறக்கும், அங்க இருக்கிற அனுபவங்கள் தனக்கும் சொந்தமான அனுபவங்களை சேகரிக்கும், திரும்ப அது இறக்கும், திரும்ப இன்னொரு இடத்துல பிறக்கும். இதுதான் இந்த ஆன்மாவுடைய வேலை. ஓகே, இந்த ஆன்மா வந்துட்டு பரிணாமம் அடைந்து கொண்டே இருக்கும் போது இந்த உயிர் அணுக்கள் எப்படி இந்த உடலுக்கு சொந்தமா இருந்து ஆஹ் இந்த உடலை எப்படி பரிணாமம் அடைய செய்யுதோ அதே போல இந்த பூமி அப்படிங்கிறது கூட தனியா தன்னை பரிணாமம் அடைய செய்து கொண்டே இருக்கு. லட்சக்கணக்கான ஆஹ் நட்சத்திரங்கள் இருக்கு, கேலக்சிகள் இருக்கு, பிரபஞ்சம் அப்படிங்கிறதுல வந்துட்டு பல்வேறு கணக்கான விஷயங்கள் இருக்கு, நாம பாக்குறோம் இல்லையா? அது கூட கிரகங்கள் எல்லாமே வந்துட்டு தனக்குன்னு சொல்லிட்டு ஒரு முன்னேற்றம், ஒரு பரிணாமத்தை அடைந்து கொண்டே இருக்கும். நம்ம சொன்னோம் இது மூன்றாவது தளம், பூமிங்கிறது மூன்றாவது தளம், அடுத்து நான்காவது தளம் இருக்கு, ஐந்தாவது தளம் இருக்கு. தன்னை கூட அது கூட வந்துட்டு பரிணாமம் அடைய செய்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாம இந்த உடலுக்கு சொன்னோம். செல்கள் இருக்கு, உறுப்புகள் இருக்கு, ஆஹ் அதை வச்சு அதுவும் பரிணாமம் அடையுது, அது கூட சேர்ந்து இந்த உடலும் பரிணாமம் அடையுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா இந்த பூமி எப்படி பரிணாமம் அடையும்னா, இந்த பூமியில இருக்கிற மனிதர்கள், தாவரங்கள், விலங்குகள் அப்படின்னு சொல்லிட்டு பல உயிரினங்கள் இருக்கு இல்லையா? இது எல்லாமே பரிணாமம் அடையும் போது இந்த பூமியும் பரிணாமம் அடையும். இதுதான் இங்க நாம இம்பார்ட்டண்டா பார்க்க வேண்டியது. ஏன்னா இங்க வந்துட்டு ஒருத்தருடைய பரிணாமம், இங்க ஒரு சின்ன மாற்றம், ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது இந்த பூமியிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நமக்கு தெரியும், காந்திஜி வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல ஆரம்பிச்ச ஒரு விஷயம் இந்தியாவுக்கே சுதந்திரத்தை கொடுத்தது. அது மாதிரிதான் நமக்கு வந்துட்டு இந்த பூமியில ஒரு சில இடங்கள்ல எங்கேயோ ஒரு உயிரில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த பூமியில முன்னேற்றங்கள், பரிணாமங்கள் எல்லாமே நடைபெறும். அதை பொறுத்துதான் இந்த பூமியோட முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறது சேத் மாஸ்டர்ஸ் நமக்கு சொல்றார் வந்துட்டு. இந்த பயணம் எப்ப முடியும்னா, நிச்சயமா இந்த பயணம் முடியறதே கிடையாது. எந்த ஆன்மாவும் எதிலையுமே வந்துட்டு மூழ்கி போகாது. எங்கேயும் வந்துட்டு பிரிந்து பிரிந்து போறதும் கிடையாது. இந்த ஆன்மா வந்துட்டு ஆஹ் எப்படி பூர்ணாத்மாவில இருந்து பிரிந்து வந்து ஆன்மாக்களா உருவாகி தன்னை பரிணாமம் அடைய செய்யுதோ அதே மாதிரி பரிணாமம் அடைந்த ஆன்மாக்கள் என்ன ஆகுது அப்படின்னா மறுபடியும் ஒரு பூர்ணாத்மாவா உருவாகுது. பூர்ணாத்மாவா உருவாகும் போது அது தன்னை இன்னும் விரிவடையுது, இன்னும் மிகப்பெரிய ஞான பெட்டகமா அது மாறுது. அவ்வளவுதானே தவிர அது வந்துட்டு அதனுடைய பயணம் அப்படிங்கிறது எங்கேயுமே முடியறது அப்படிங்கிறதே கிடையாது. சோ நிறைய விஷயங்கள் அது என்ன பண்ணுது, சேகரித்து கொண்டே இருக்குது. இங்க நமக்கு தெரியும், இந்த உடல்ல இருக்கிறது ஜீவாத்மா, அங்க நம்மளை உருவாக்கி இருக்கிறது பூர்ணாத்மா. இந்த ஜீவாத்மா என்ன பண்ணுது, நல்ல ஞானத்தையும் சக்தியையும் அதிகரித்து கொண்டே போகும்போது பூர்ணாத்மாவா மாறுது. இது வந்துட்டு அஹ் ஸ்வர்ணா மேடத்தையும் நீங்க எல்லாரும் கேட்டீங்கன்னு சொன்னாங்க மேடம் வந்துட்டு. சோ அதுக்காகவும் இது ஆஹ் ஜீவாத்மா அப்படிங்கிறது பூர்ணாத்மாவா பரிணாமம் அடையுது. பூர்ணாத்மா என்ன பண்ணுதுன்னா விஸ்வாத்மாவா பரிணாமம் அடையுது. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரம்மாத்மாவா அது தன்னைத்தான் வளர்த்து கொண்டே போகுது. இறுதியா வந்துட்டு பரமாத்மாவா தன்னை உணருது. இதுதான் இந்த ஆன்மா தன்னை டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. இப்படி போயிட்டு இருக்கும்போது எந்த இடத்துலயுமே அதுக்கு இழப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. தன்னைத்தான் அது மாத்திக்கிட்டே பரிணாமம் அடைந்து கொண்டே போகும். நீங்க நினைக்கிற கடவுள்கள், அதாவது நம்ம வணங்குவோம் இல்லையா கடவுள்கள், அந்த கடவுள்கள் கிருஷ்ணர் ஆகட்டும், ராமர் ஆகட்டும், புத்தர் ஆகட்டும், இயேசு ஆகட்டும், ஆஹ் முகமது ஆகட்டும், ஜொராஸ்டர், சிவன், லாவோயிட்ஸ், இப்படி நீங்க எந்த கடவுளை நீங்க வணங்கினாலும் அவர்கள் கூட இன்னமும் பரிணாமம் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். நாம நினைக்கிறோம் நாம வந்துட்டு ஆஹ் நமக்கு எதுவுமே தெரியல, அதனாலதான் நாம எல்லா ஞானத்தையும் சேகரிக்கிறோம். கடவுள்களை நாம நினைக்கிறவங்க அவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க, அவங்க உயர்ந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா உண்மையிலேயே வந்துட்டு என்ன அப்படின்னா, அந்த இந்த உடல் நாம எப்படி அடுத்த அடுத்த நிலைகளுக்கு போறோமோ அவங்க கூட வந்துட்டு தன்னை இன்னும் உயர்த்தி கொண்டே போகிறார்கள். அந்த உணர்வு நிலை அப்படிங்கிறத உயர்த்தி கொண்டே போகிறார்கள். உங்களுக்கு இங்க ஒரு சின்ன கதை கூட நான் சொல்றேன் வந்துட்டு. ஆஹ் சிவபெருமான் இருக்காரு இல்லையா, அவருக்கு அவரை நமக்கு நம்ம பார்த்தாலே நமக்கு அவருடைய தோற்றம் எப்படி ஞாபகம் வரும் அப்படின்னா தியான நிலையில இருக்கிறது இல்லையா. எப்பயுமே அவர் வந்துட்டு தியான நிலையில இருப்பாரு. கிருஷ்ணர் எப்படி இருப்பார் அப்படின்னா அவரும் வந்துட்டு சேஷ சயனத்துல படுத்துட்டு யோக நிலையில இருப்பார் இல்லையா, கரெக்டா? அதே போல ஆஹ் பிரம்மா பார்த்தோம் அப்படின்னா நான்கு தலைகள்ல மூன்று தலைகள் அமைதியா இருக்கும். ஆஹ் ஒரு ஒண்ணுத்துல மட்டும்தான் அவரு கிரியேட்டிவிட்டி பண்ணிட்டு இருப்பாரு. சோ இங்க எல்லாருமே எந்த நிலையில இருக்காங்க அப்படின்னா ஒரு அமைதியான ஆழ்ந்த ஒரு நிலையில இருக்கிறாங்க எல்லாருமே வந்துட்டு. இதுதான் நாம தியான நிலைன்னு சொல்றோம். சோ இந்த நிலையில இருக்காங்க. ஏன் அவங்க எல்லாருமே இருக்காங்க? இது நமக்கு மட்டும் கிடையாது. ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு தெரியும் இல்லையா. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த யோக நிலை அவங்களுக்கு தேவையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பா நம்மளுக்கு இருக்கிற அதே கொஸ்டின் வந்துட்டு எல்லா தேவர்களுக்கும் வந்துச்சாம். ஒரு முறை சிவபெருமானை பாக்குறதுக்காக அவங்கள போயிருக்கும்போது அவர் தியானத்துல இருக்காரு. இவங்க எல்லாருமே சரி அவர் எழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்காங்க. அப்புறம் அவர் எழுந்த பின்னாடி கேக்குறாங்களாம் எல்லாருமே வந்துட்டு, என்ன அப்படின்னா, நாங்க தான், நீங்க தான் பெரியவங்க, அதனால உங்ககிட்டதான் எல்லா சக்தியும் இருக்கு, உங்களை நாங்க பார்க்கணும், உங்ககிட்ட எங்க குறைகளை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எல்லாரும் தியானத்துல ஆஹ் இருக்கிறோம், ஆனா நீங்களே தியானத்துல இருக்கீங்க, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம் வந்துட்டு, உங்களை விட பெரியவங்க யாரு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சிவபெருமான் சொல்லுவாங்களாம், உங்கள் உங்களுக்கு நான் தான் பெரியவனா தெரியுறேன், ஆனா எனக்குள்ள இருக்கிற அந்த சக்தி, எனக்குள்ள இருக்கிற அந்த உணர்வு நிலை அப்படிங்கிறது வந்துட்டு மிக பெரியது, அதை நோக்கிதான் என்னுடைய பயணம் எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாராம். அது மாதிரி நமக்குள்ள இருக்கிற இந்த பயணம் அப்படிங்கிறது எங்கேயுமே முடிவாது, முடிவடையாது. எப்பயுமே நாம பரிணாமம் அடைந்து கொண்டே போவோம். அழிவுங்கிறதே நமக்கு கிடையாது. இந்த உடல் மட்டும்தான் அழியும். இந்த உடல்ல இருந்து நாம பிரிஞ்சு போவோம். ஏன் அது கூட நம்ம பிரியிறோம் அப்படின்னா, இந்த உடல் மூலமா நம்ம எதெல்லாம் கத்துக்க முடியுமோ அதெல்லாம் கத்துக்கிறோம். இனி நம்மளால இதை கத்துக்க முடியாது அப்படின்னும் போது இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா மற்றொரு உடலை எடுத்துக்கிட்டு அங்கேயும் அது பரிணாமம் அடைந்து கொண்டே இருக்கும். இதுக்கும் அதுக்கும் என்ன கனெக்டிவிட்டி இருக்குன்னா, இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போகும் ஞானம்தான் அடுத்த பிறவியிலையும் நமக்கு தேவையான நேரத்துல உபயோகப்படுத்தி கொண்டே போகும். சோ இங்க ஆன்மா அப்படிங்கிறது எப்பயுமே மாற்றம் அடைந்து கொண்டே போகும். இந்த மாற்றத்துல வந்துட்டு ஆன்மா ஒரே ஒரே மாதிரி பிறவிகளை எடுக்குமா? அதாவது ஆணா பிறந்திருக்கு அப்படின்னா ஆணாவே பிறக்குமா ஒரு ஆன்மா? இல்ல பெண்ணா இருக்குன்னா பெண்ணாவே இருக்குமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. ஆண் பெண் இப்படி பல பிறவிகள் சேர்ந்துதான் எடுத்துட்டே போகும். எல்லா அனுபவங்களையுமே அது சேகரிக்கும். ஆணாவும் சேகரிக்கும், பெண்ணாவும் சேகரித்து கொண்டேதான் இருக்கும். சின்ன குழந்தைகளா இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு வளர்ந்த யங் ஸ்டேஜ்ல அனுபவங்களை சேகரிக்கும். இப்படி எல்லா அனுபவங்களுமே பெண் அப்படிங்கிறவங்களும் ஆண் அப்படிங்கிற சின்ன இது இவங்க உயர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு அவங்க தாழ்ந்தவங்கன்னு சொல்லிட்டு எந்த எண்ணமும் ஆன்மாவிற்கு கிடையாது. அனுபவங்கள் மட்டும்தான் அப்படிங்கிறதுக்காக எல்லா பிறவிகளையும் ஒரு பரிபூரணமான நிலையை அடையணும்னா அதுக்கு வந்துட்டு எல்லா ஞானமுமே தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஆஹ் ஒரு முழுமையான ஞானம் நமக்கு எப்ப வருது அப்படின்னா அதை பத்தி சின்ன சின்ன நுணுக்கங்கள் கூட நமக்கு தெரியணும். அதுதான் அங்க முழுமையான ஞானம் சொல்வோம் இல்லையா? அது மாதிரிதான் இந்த ஆன்மா கூட முழுமையான ஞானம் மறுபடியும் பூர்ணாத்மா நிலைக்கு அது போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா எல்லா ஞானத்தையுமே அது சேகரித்து கொண்டே இருக்கும். சேகரிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா எல்லா பிறவிகளுமே இருக்கும். பல பிறவிகள் ஆணாவும் இருக்கும், பல பிறவிகள் பெண்ணாவும் இருக்கும். அப்படி நாம சேகரித்து கொண்டே நாம இங்க பரிணாமம் அடைந்து கொண்டே இருக்கிறோம்.